வடக்கு கிழக்கை பொறுத்தவரை அஹ், யுத்தம் முடிஞ்சாலும் அதற்கான நிலவரங்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அல்லது யுத்தம் வேறொரு வழியில் நடந்து கொண்டிருக்கு. அதாவது நில ஆக்கிரமிப்புகள், இராணுவ பகுதிகள், இப்படியா யுத்தம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது ஒரு வகையில். மக்கள் பொதுவாக உணரையில் யுத்தம் முடிஞ்சு போனதாக மக்கள் உணர இல்லை. அப்போ கலை வெளிப்பாட்டிலும் அப்படி பெரிய அஹ், சாதகமான வெளிப்பாடுகள் பெரிய அளவில் வந்ததாக சொல்லி இல்லாது. மற்றது ஆறு வருஷம் என்பது கலை வெளிப்பாட்டில் ஒரு சின்ன காலம்தான் உண்மையில். அப்போ அதுவும் அடுத்த முக்கியமான பிரச்சனை. ஆனால் ஹம், ஆஹ், சில முயற்சிகள் இருந்து கொண்டு தான் இருக்குது. அதில் ரெண்டு வகையான முயற்சிகளை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து ஏற்கனவே கோயில் சார்ந்து அல்லது சடங்குகள் சார்ந்து எ- மதம் சார்ந்து நடக்கிற அஹ், பாரம்பரிய திருவிழாக்கள் இதுகளுக்கு ஊடாக நடக்கிற அஹ், விடயங்கள், அந்த வெளிப்பாடுகள்னு தொடர்ச்சி நடந்து கொண்டிருக்கு. அதில் மக்கள் தொடர்ந்து ஈடுபடுகிறார்கள். அதால் மக்களுக்கு ஒரு வகையில் என்ன சொல்கிற மனவடுல இருந்தும் இந்த போர் கொண்டு வர பிரச்சனைகள்ல இருந்தும் வெளிவாரதுக்கும் ஒரு மாதிரியான ஒரு தனிமையான தனி தனிமைப்படாமல் ஒரு மாதிரியான ஒரு கூட்டாக செயற்படுறதுக்குமான வழிவகைகள் அதில் கிடை கிடைச்சி கொண்டு தான் இருக்குது. ஆனால் ஹம், மற்றபடி அஹ், அது சாராத கலை வெளிப்பாடுகளில் வந்து அதுக்கான நிறுவனங்களும் அதுக்கான வழிகளும் இன்னும் ஒரு மாதிரி இராணுவத்தின் நேரடி பார்வைக்கு கீழே அல்லது அரசாங்கத்தின் நேரடி கண்காணிப்புக்கு கீழே தான் காணப்படுது. ஸோ அந்த வகையில் அதில் ஒரு சுயமாகவோ அல்லது சுதந்திரமாகவோ செயற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் திறப்பட்டதாக ஃபீல் பண்ண முடியாது. நாங்கள் நாங்களும் முப்பது வருஷமாக அவ்வாறு அரசாங்கம் கண்காணிக்கிற மாதிரி எங்களை நாங்களே கண்காணிக்கிறது ஒன்று நடந்திருக்கு. ஒரு சுயமான தணிக்கை ஒன்றும் எங்கள்கிட்ட காணப்படுது. ஸோ அந்த சுய தணிக்கையும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. ஸோ இந்த இந்த வகையில் வந்து நான் நினைக்கல பெரிய மாற்றங்கள் நடந்திருக்காங்க. இதை விட சில படைப்புகள் இலக்கியத்தில் புத்தக வடிவில் அப்படி அந்த அரசாங்கத்தின் நேரடி கண்காணிப்புகளை வராத அல்லது Tamil மொழியில் மட்டும் காணப்படுகிற சில வேலை வேலைகள் நடந்திருக்குது. சில முக்கியமான வேலைகள் வந்திருக்குது. ஆனால் அது வந்து பெரிய அளவில் மக்கள்கிட்ட சுற்றுக்கு போக இல்லை, அல்லது மக்களின் பொது வாசிப்பு தளத்திலேயோ அல்லது பொது வெளியிலேயோ பெருசாக விடப்பட இல்லை. அதனால் வந்து அதை பற்றின ஒரு பெரிய அஹ், சம்பாஷணை நடக்குதுன்றும் இல்லை. அது மக்களுக்கு அஹ், போர்ல இருந்து போரின் ஞாபகங்கள்ல இருந்து அந்த அனுபவங்கள்ல இருந்து வெளியில வாரதுக்கு உதவுதுன்று நேரடியாக சொல்ல இல்லாது. ஏன்னால் அது என்ன மக்கள் மக்கள் நேரடியாக மக்கள்கிட்ட போக இல்லை. ஆனால் சில நேரம் அதை உருவாக்குற அஹ், உருவாக்குற படிமுறை வந்து குறிப்பு அதோட சம்மந்தப்படுற ஒரு மக்கள் கூட்டத்தினரை அல்லது அதோட சம்மந்தப்பட்ட படைப்பாளியை வந்து சில நேரத்தில் ஆஹ் சில சாதகமான நிலவரங்களை அஹ், கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் வந்து அது முழு சமுதாயத்துக்கும் உதவிச்சுதான்னு கேட்டால் அதுக்கான நிலவரம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். வந்து இந்த சின்ன பிள்ளைகள் சார்ந்து ஈவன் என்ன சொல்கிறது, அரசாங்க கல்வி திட்டத்துக்கு ஊடாக வர வேலை திட்டங்கள் அதுகளே நடந்திருக்கு. ஆனால் அதிலும் என்னென்னு சொன்னால் பிள்ளைகளை நேரடியாக பேச விடுகிறதுன்றது இல்லை. பிள்ளைகளை என்ன அதில் அரசாங்கம் சம்மந்தப்படையக்கல அல்லது ஈவன் அது ஒரு ஒரு தனியார் அமைப்பு அல்லது ஒரு ஒரு என்ஜிஓ சம்மந்தப்படையக்கல அவைண்ட வேலை திட்டம்ன்றதும் அதோட சேர்ந்து இருக்குது. ஸோ அவையில் அந்த சின்ன பிள்ளைகள்கிட்ட எதை கேட்க விரும்பினம், எதை கேட்க விரும்பியல்ன்றது எப்போவுமே அதனுடைய ஒரு உபதிட்டமாகி எப்போவுமே இருக்குது. அப்போ நான் நினைக்கல அது எப்போவுமே சாத்தியப்பட்டிருக்குன்னு சொன்னேன். அது இல்லாமல் ஒரு தனிப்பட்ட ஒரு, அதாவது பிள்ளையும் எங்களையும் ஒரே ஒரே சமுதாயம் சமூகம் சார்ந்தவர்களாக அல்லது ஒரே மாதிரி பாதிக்கப்பட்டவர்களாக அணுகிற வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஏன்னா அப்படியான வேலை திட்டங்களும் இப்படி அந்த அர இராணுவ பிரசன்னம் அதுகள் சம்பந்தமாக இருக்கிறபடியாக வந்து அதற்கான சாதி. இப்போ நீங்கள் நான் ஒரு ப்ராஜெக்டை போய் வவுனி முல்லைத்தீவில் இருக்கிற பிள்ளைகளோட வேலை செய்யல, அது ஏன்னா நான் வெளியிலிருந்து உள்ளுக்குள்ளே போய்க்க வந்து அது பற்றின தகவல்கள் அங்கே போகும். அப்போ எனக்கு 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 பொருளாதார சப்போர்ட் தேவையில்லை, எனக்கு ஒரு ஒன்றும் தேவையில்லை, எனக்கு ஒரு அஞ்சு பிள்ளை இருந்தால் அந்த பிள்ளையோட வேலை செய்யலாமான்னு சொன்னால் அது ரெண்டு ப ரெண்டு பகுதிக்குமே பாதுகாப்பற்ற நிலவரங்களை கொண்டாடும். அது மேலும் பிரச்சனைகளுக்கு போகிற வேலை திட்டமாக போய் முடியுமே ஒழிய கடைசி வரையும் நாங்கள் நினைக்கிறது நடக்காது. ஸோ அப்படி வேலை திட்டங்கள் சாத்தியம் இல்லை. அப்போ ஒன்றில் இந்த மாதிரியான பாதுகாப்பான நிறுவனங்கள், அதாவது அரசு நிறுவனங்கள் அல்ல அரச நிறுவனங்கள் பாதுகாப்புலாம் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அப்படி செய்யக்க வந்து இந்த மாதிரியான அவேண்ட வேலை திட்டங்களுக்கு நாங்கள் போக வேண்டியிருக்கு. அப்படி எனக்கு நிறைய அனுபவங்கள் வந்திருக்கு. சரிதானே? அப்படி பிள்ளைகள் வேலை செய்த பிறகு அதை வெளிப்படுத்த இயலாதுன்னு சொன்ன ஆட்கள், அதை மாத்துன்னு சொன்னது, அதை இப்படி கதைக்கு இல்லாதுன்னு சொன்ன அதிகாரிகள், இப்படியான வேலை இப்படியானது எல்லாமே முடிஞ்சிருக்கு. அது என்ன இருக்கிற பிள்ளைன்னு மனவடுவை இன்னும் கூட்டுறது மாதிரியான விஷயமா போய் எங் மனவடு இல்லாத ஆளுக்கும் மனவடுவை வார விஷயமாயும் அது மாற்றிடுது. ஸோ அது ஒரு பிரச்சனை எங்களுக்கு. என்ன என்னை பொறுத்தவரை நான் ஒரு வேலை செஞ்சு நான் வந்து ஒரு எண்பது இடம்பெயர்ந்த ஆட்கள்கிட்ட இருந்து கதைகளை சேகரித்து நான் வடக்கில் இருந்து தமிழர்கள் தமிழர்கள் முஸ்லீம்கள் இது இல்லாமல் ரெண்டமாக எல்லா பகுதிகளிலும் இருந்து எனக்கு கிடைக்கிற கதைகளை சேகரித்து நான். ஸோ கதை சொல்லுறது வந்து அவிகளுக்கு வந்து மிகவும் ஒரு மனதை ஆறுதல் படுத்துறதா இருந்தது. என் அவிகள் சொன்னது வந்து தங்கள்கிட்ட ஒரு தரம் கதையை கேட்கிறேன் இல்லைன்னு சொல்லி. அப்போ நான் போய்க்கவேல் அழுதவையல் சில ஆட்கள் கதை சொல்ல குழம்பினவையல். அப்போ எந்த நோக்கம் வந்து கதையை ஒரு கதையின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை கேட்கறது தான் எனக்கு அவைக்கு தீர்வு சொல்ல தெரியும். சொல் தீர்வு திட்டம் ஒன்றும் என்கிட்ட இருக்கையில்லை, அல்ல அவைக்கு நட்டஈடு கொடுக்குறதும் என்ற திட்டம் இல்லை. அப்போ முதல் முதல் அவையில் நட்டஈட்டு இல்லாத ஒரு கதை சொல்ல வேண்டி வந்தது. அதாவது வழக்கமாக கதையில் அவை சொல்றது புதினம் இல்லை, கதையில் நிறைய சொல்லியிருக்கணும். அதனால் இந்த இடத்துல தான் அவன் நட்டஈடு ஒன்றும் கிடைக்காத அவைக்கு. அப்போ இதாக வெறும் பகிரல் தான் இந்த கதை. அப்போ ஆனால் நான் அப்போ அது முடிஞ்ச அப்புறம் அவர்கிட்ட சொல்கிறேன், நான் வந்து நீங்கள் ஏன் இப்படி உங்களை நான் குழப்பி இருந்தால் மேனேஜ் கொள்ளுங்க கொண்டு. அவ சொல்கிறவே இல்லை, என்ன நீங்கள் குழப்பையிலே என்னன்னு சொன்னால் எங்கட கதையை யார் கேட்க வந்தது? அப்போ நான் நினைக்கிறேன் வந்து கதை கேட்குறதே மிக முக்கியமான விஷயம். இப்போ வேறு ஒன்றுமே தேவையில்லை. நாங்கள் ஏதாவது ஒரு வேலை திட்டத்துக்கால ஒரு கலை திட்டத்துக்கால நாங்கள் கலையில் கதையில் கேட்போம் என்றாலே அதை அவையில வேலை ஆஸ்வாசப்படுத்துறதுக்கு ஆறுதல் படுத்துறதுக்கு ஒரு நல்ல திட்டமாக இருக்கும்னு சொல்லி. அப்போ இந்த அந்த ஒரு ப்ராஜெக்டில் வந்து அப்படி ஒரு வேலை செஞ்சிருந்தேன் நான். ஆனால் அந்த வேலை திட்டம் வந்து ஒரு Art சம்மந்தப்பட்ட சூழல்ல அல்லது படிச்ச ஒரு மட்டத்தில் அறிவாளியல் மட்டத்தில் அது பேசப்பட்ட வகையில் அது பப்ளிக்கோட பேசப்பட இல்லை.
உண்மையாக அதோட நோக்கம் அப்படி ஒன்று பேசுறது தான். ஆனால் நான் அப்படி ஒன்றும் செய்யப்பட இல்லை. அப்படி பேசிக்க வந்து அது திருப்ப பார்வை பிரச்சனைகளை கொண்டு வரும். என்று அதால் அவையிலும் நானும் அறியப்படுற நிலவரங்கள் வரும். ஆனால் அது வந்து அரசுக்கு எதிரானதோ அல்லது பெரிய பொலிட்டிக்கல் கம் இது ஒன்று இருக்கோ அல்லது அது யாரையும் குற்றம் சாட்டுவதோ அதுன்ற நோக்கம் இல்லை. அவைகள் தங்களுக்கு என்ன நடந்ததுன்றதை சொல்லினோம். அது மிக சாதாரண விஷ விஷயங்களை பற்றி கதைக்கணும், ஒரு பெரிய வேலை இல்லை. ஆனால் அதுகள் குறித்து வந்து சில இடங்களில் என்ன சொல்கிறது, சில அச்சுறுத்தலுக்குள்ளான சம்பவங்கள் அல்லது அதை வந்து அந்த புத்தகத்தை வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரைக்கல பிரச்சனைக்குள்ளான சம்பவங்கள் அப்படியான தக அப்படியான விடயங்களும் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை குறித்து ஒரு சும்மா எனக்கு நான் போரால் பாதிக்கப்பட்டான், எனக்கு இதால் ஒரு காயம் வந்தது, எனக்கு என் வீட்டில் இருந்த மரம் செத்து போனது, ஒரு நாய்க்குட்டி துளைஞ்சு போனதுன்ற மாதிரி கதைகள்லாம் அந்த புத்தகத்தில் இருக்குது. அந்த அந்த கதையிலையும் சொல்ல முடியாத ஒரு சொசைட்டியில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி சொல்கிறதே ஒரு வகையான குற்றம் மாதிரி நாங்கள் பார்க்கிறோம். முன்னேற்றம், மாற்றம், சமாதானம் என்ற பேரில் வந்து இதுகள் எல்லாத்தையும் சொல்லாமல் இருக்கிறதுன்னு தான் அதோட கொண்டு வர நாங்கள் நம்புகிறோம். ஆனால் நான் நினைக்கல அதில் கதைக்காமல் நாங்கள் அதோட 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 உட அதோட அதோட சம்பாஷிக்காமல் நாங்கள் ஒரு உண்மையான சமாதானத்தையோ அமைதியோ எட்டலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதான் ப்ரோசஸ். திருப்ப திருப்ப கதைக்கிறது ஊடாகத்தான் நாங்கள் அந்த வழக்கமான நிலையை எட்டலாம். அதுக்கான அதுக்கான வழிவாய்ப்புகள் திறந்திருக்கான்றதான் முக்கியம். உண்மையான போராட்ட நிறுவனம் நிலவரம்ன்றது இதை பற்றி கதைக்கிறதுக்கான நிலவரம் அது இல்லை. இது அப்போ சுதந்திரம் தரப்பட்டாலும் நீங்கள் என்னென்றாலும் செய்யலாம், நீங்கள் எப்படியும் செய்து கொள்ளலாம். அதை நாங்கள் மிக பொறுப்பாக கையாளுவோமா, அதால் சமூகத்துக்கான நன்மையை செய்வோமா என்பது மிக முக்கியமானது. ஏன்னா நான் மற்றவன் கதையை எடுத்து நான் விற்க இயலாது. ஸோ அந்த எத்திக்ஸ் எங்கள்கிட்ட இருக்கணும் முதலாவது. அதை வச்சுக்கொண்டு நான் இந்த முன்னேற்றத்தை பார்க்க இயலாது. ஸோ அந்த கதைகளை வச்சுக்கொண்டு என்ன செய்யலாம், அதுன்ற ஒரு பொது நன்மைக்கு என்ன செய்யலாம், ஒரு கலெக்டிவாக, அதாவது ஒரு ஒரு சமூக கூட்டமைவான செயற்பாடுகளுக்கு அதை எப்படி பயன்படுத்தலாம் என்றதை விட்டு தனியான முன்னேற்றங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி நிலவரங்கள் நடந்து இருக்குது. அப்போ அந்த வகையில் நான் நினைக்கிறேன் எங்களுக்கு இந்த பொறுப்புணர்வும் அதோட சேர்ந்து அந்த சுதந்திரத்தோடு சேர்ந்து அந்த பொறுப்பும் அந்த கடமையும் அந்த கண்ணியமும் எங்களோட சேர்ந்து இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதான் நான் நினைக்கிறேன். இப்போ இப்போ ஒரு பக்கத்தில் இது இந்த இந்த வழிகளை விரிக்கிறதுக்கு நாங்கள் கோருகிற அதே நேரம் அல்ல அதுக்கான முயற்சிகள் செய்கிற அதே நேரம் இந்த பொறுப்புகளை மக்கள்கிட்ட திருப்பி எப்படி கொண்டு போகிறதுன்றதை பற்றி அல்லது அது மக்களுக்கு அதை உணர வைக்கிறதுக்கான வேலை திட்டங்களும் கொண்டு வரப்படணும். எனக்கு அதுக்கான உரிமையும் இருக்கிறது, அதுக்கான கடமையும் இருக்கிறது. போரில் பாதிக்கப்பட்ட ஆட்கள் ரெண்டு வகையான ஆட்கள் வரினம். ஒன்று பாதிக்கப்பட்ட நிலையில் வந்து அவைகளுக்கு இதை வெளிப்படுத்தக்கூடாது என்ற அவைகள் வந்து போரின முழு சுற்றுக்களும் போய் வந்ததால் வந்து அவைகளுக்கு இதில் வெளிப்படுத்துறது தங்களுக்கு சுயமான பாதுகாப்பற்ற நிலவரங்களை உருவாக்கும். ஏன்னா போர் பிராந்தியங்களிலிருந்து வந்தவர்கள் அண்மை காலம் வரையும் தொடர்ந்த கண்காணிப்புக்குள்ள தான் இருந்து வந்தார்கள். ஆகவே அவர்கள் என்ன செய்கிறார்ன்றது அவற்றை சக மாணவனாலேயே துப்பு கொடுக்கப்படுறதான நிலவரங்கள் இருக்குது. அப்போ அவைகள் ஒரு வகையில் தங்களை நேரடியாக இனங்காட்டி கொள்ளாத, தங்களுக்கு உண்மையாக என்ன நடந்தது என்று சொல்ல விரும்பாத, அதை தங்களை படைப்புகளுக்கு காட்ட விரும்பாத நிலவரங்கள் இருக்குது. அப்போ அது ஒரு பெரிய முரண்பாடாக இருக்குது. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் அப்படியான ஒரு வெளி கிடைக்கிற நேரத்தில் அவைகளோட வெளிப்பாடுகள் நடந்திருக்கு. அந்த வெளிப்பாடுகளில் அது அது குறிப்பாக அது ஒரு நேரடியான வெளிப்பாடுகளாக தான் வந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவைகிட்ட காயம் இருக்குது. அப்போ அதாவது வந்து ஒரு பெரிய ஓலமிட்டு அழுகிற மாதிரியான படைப்புகள் தான் வந்திருக்கு. அந்த ஓலத்தை நீங்கள் கேட்கவே இல்லாத அந்த மாதிரியான. அப்போ அது ஒரு அது ஒரு கலைப்படைப்புன்றதிலும் பார்க்க அது ஒரு ஒரு ஃபார்ம், ஒரு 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 எனக்கு கலைப்படைப்பில் அது ஒரு வகையாக டியூன் பண்ணப்படுது. இங்கே அந்த டியூனிங்கே இல்லாத ரோவான ஒரு சமைக்காத சாப்பாடு மாதிரி அப்படியே முழுசாக கொட்டுப்படுது. அதான் நடக்கும். அந்த அந்த எமோஷன்ஸ் முழுக்க கொட்டுப்படுற நிலவரம் தான் இருக்குது. அப்போ ஆனால் நீங்கள் அதை சமூகத்திட்ட அந்த மாதிரி எடுத்துக்கொண்டு போகலாது. அப்படி எடுத்துக்கொண்டு போய்க்க அது சமூகம் திருப்ப குழப்பத்துக்கு உள்ளாகும். அப்போ ஒரு வேலை இருக்குது, அதை அதை எப்படி ஆற்றல் படுத்துறதுன்றது அவைக்கு அது அப்போ அவையில் வந்து அவையில் அதில் இயல்பாக தொடர்ந்து ஈடுபடுற விடுறதினூடாக தான் அவை படிப்படியாக அதோட அவையில் ஒரு மாதிரியான சமநிலைக்கு வருவினம், தங்களோட உணர்ச்சியோட சமநிலைக்கு வருவினம். அதுக்கு போதுமான இடம் கொடுக்கப்பட்டிருக்கா என்பது மிக முக்கியமான கேள்வி. ரெண்டாவது வந்து இந்த பல்கலைக்கூட சூழல் அல்லது ஏதாவது நிறுவனமயப்பட்ட சூழல்களில் வேலை செய்ய வந்து வர பிரச்சனை வந்து இந்த நிர்வாகிகள் ஏதோ ஒரு வகையில் அரசியல் ப்ரெஷர்ஸுக்குள்ளே இருக்கணும் அல்லது இராணுவத்தின் அழுத்தங்களுக்கு கீழே இருக்கணும். அவை விரும்பினாலும் விரும்பாட்டிலும் சில விஷயங்கள் செய்ய இயலாது. அப்போ அந்த வகையில் அவையில் பொதுவாக கேட்குற கேள்வி, சண்டை முடிஞ்சது ஏன் சண்டையை பற்றி கீறுறீங்க, ஏன் சண்டையின் அனுபவங்களை பற்றி சொல்கிறீங்க? ஆனால் ஆறு வருஷம் என்பது சண்டையிலிருந்து ஞாபகங்களிலிருந்து வெளியில் வாரதுக்கு ஒரு போதிய காலமே கிடையாது. அப்போ அதை அப்போ என்னுடைய ஒரு மாணவன் சொன்ன மறுமொழி இருக்குது, நான் அதை கீறுறதின் ஊடாகத்தான் நான் அதுக்கு இருந்து வெளியில் வருகிறேன் என்று. நான் நினைக்கிறேன் அதுதான் உண்மையில ப்ரோசஸ். அதை அதை சொல்லி சொல்லி சொல்லித்தான் நாங்கள் அதை இல்லாமல் பண்ணலாம், அதை மூடுறதால இல்லை.